அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த சின்ன வீடியோவில் ஒரு பெரிய கருத்து ஒன்று பார்க்க போகிறோம். கிரக பார்வை அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதில் பல கோணத்தில் கிரக பார்வையை நம்ம பார்க்கணும். அதில் வந்து இன்னைக்கு சுக்கிரனுக்கு ஏழாம் இடத்துல என்னென்ன இருந்தால் என்னென்ன கிரக பார்வை ஏற்படும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு இடத்துல சுக்கிரனை போடுவோம். சுக்கிரன் இங்கே போடுவோம். இதுக்கு ஏழாவது இடத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஓகேவா? இங்கே செவ்வாய் இருந்தால், இப்படி அமைப்பு இருந்தால் ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கங்க. அந்த ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு நேர எதிர்த்தாப்புல எந்த இடமாக இருந்தாலும் சரி, இதுக்கு பேர் சஷ்டாங்க பார்வை அப்படின்னு பேர். பார்த்தா என்ன ஆகும்னா, ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் மனைவி நல்ல ஒரு மனைவியாக அமைவது இல்லை. அப்ப கணவன் மீது வீண் பழியை போட்டு அவள் விலகி சென்று விடுவாள். கணவன் மீது வீண் பழியை போட்டு விலகி சென்று விடுவாள் என்பது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப உதாரணத்துக்கு சுக்கிர திசை ஒருத்தருக்கு நடக்குது. சுக்கிர திசையில செவ்வாய் புத்தி வரும்போது கணவனை விட்டு பிரியக்கூடிய நிலைமை ஏற்பட்டு விடும். அல்லது செவ்வாய் திசை நடக்கும்போது சுக்கிர புத்தியில் கணவன் மீது வீண் பழியை போட்டுவிட்டு மனைவி விலகிச் செல்லுவாள் என்பது மூல நூலில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டாவது, இந்த சுக்கிரனுக்கு ஏழாம் இடத்துல கேது இருந்தால், அப்ப பார்க்கணும், சஷ்டாங்க பார்வைன்னு பேரு. இது நூற்றி எண்பது டிகிரி அப்படியே நேருக்கு நேரம் இருக்கிறது. அப்ப சுக்கிரனுக்கு ஏழாம் இடத்துல கேது இருந்தா ஜாதகரின் மனைவி ஜாதகரின் மனைவி சண்டை சச்சரவு சண்டை சச்சரவு போடக்கூடியவளாக இருப்பாள், கலகம் மூட்டக்கூடியவளாக இருப்பாள். எப்ப நடக்கும்? கேது திசை சுக்கிர புத்தி, அல்லது சுக்கிர திசையில கேது புத்தியில கரெக்டாக இது இம்ப்ளிமெண்ட் ஆயிரும். ஓகேவா? அதுக்கடுத்து சுக்கிரனுக்கு இப்போ வேற எதுவும் போட்டுக்குருவோம். இப்போ சுக்கிரன் வந்து எங்கே போடுவோம்? இங்கே போடுவோம், அவருடைய வீட்டிலே போடுவோம். ஓகேவா? சுக்கிரனுக்கு ஏழிலே குளிகன் இருந்தால், குளிகன்னா மாந்தி. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, உங்களுக்கு தெரியுறதுக்காக சொல்கிறேன். அப்போ ஏழில் மாந்தி, சுக்கிரனுக்கு எதிர்த்தாப்புல மாந்தி இருந்தால் இது ஒரு ஆண் ஜாதகம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய மனைவி எள் போன்ற நிறமுடையவளா, கருப்பா வருவாளாம், எள் போன்று நிறமுடையவள். யாருக்காவது இருந்தால் சொல்லுங்க. அப்ப ரெண்டாவது சுக்கிரனுக்கு ஏத்தாப்புல மாந்தி இருந்தா வியாதி உடையவளாகவும் இருப்பாள். அப்ப ரெண்டுமே இருக்கும். நீங்க கிரக பார்வையில சுக்கிரனுக்கு எதிர்த்தாப்புல யார் இருக்கான்னு பார்க்கணும். நான் ஏற்கனவே செவ்வாய்க்கு சொல்லிட்டேன், கேதுவுக்கு சொல்லிட்டேன், சுக்கிரனுக்கு எதிர்த்தாப்புல மாந்தி இருந்தா என்ன ஆகும்னு சொல்லிட்டேன். சரி, சுக்கிரனுக்கு எதிர்த்தாப்புல ராகு இருந்தா, ராகு அப்ப ராகு இங்க இருக்குன்னா கேது இங்க இருக்கும். ஓகேவா? சுக்கிரனு கேதுவும் இணைஞ்சிருந்தாதான் எதிர்த்தாப்புல ராகு இருக்கும். அப்படி இருந்தால் இவனுக்கு வரக்கூடிய மனைவி தீய காரியங்கள் செய்யக்கூடியவளாகவும் கொடும் பாவியாகவும் இருப்பாள் என்று சொல்கிறது. அப்ப சுக்கிரனோட கேது சேர்ந்தா ஏழாம் இடத்துல ராகு இருக்கும். அப்ப ராகு திசை சுக்கிர புத்தி, சுக்கிர திசை ராகு புத்தியில இது வந்து அவனுக்கு பொருந்தா மனைவியாக அமைவாள் அப்படின்றான். ஆண்களுக்கு சுக்கிரன் மிக மிக முக்கியம், பெண்களுக்கு செவ்வாய் மிக மிக முக்கியம். ஆண்களுக்கு சுக்கிரன் நீச்சமோ ஆறு எட்டு பன்னெண்டுலையோ மறைந்து விட்டாலோ, செவ்வாய் பெண்களுக்கு இருக்கக்கூடாத இடத்தில் இருந்து விட்டாலோ, இது வந்து கணவன் மனைவி இருவருக்கும் சண்டை சச்சரவு, பிரிவு, வழக்கு, வம்பு, கோர்ட்டு கேஸு, டைவர்ஸ் இதெல்லாம் வந்து ஆகிக்கிட்டு இருக்கும். சரி, இப்போ அடுத்து சுக்கிரனுக்கு எதிர்த்தாப்புல குரு இருந்தால் என்ன ஆகும்? இப்போ சுக்கிரன் எங்கே ஓடுவான்? இங்கே ஓடுவோம். இங்கே குரு ஆட்சி மூலத்திரிகோணம். ஓகேவா? அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு ஜாதகருக்கு இருந்தால், வெறும் குருவாக இருந்தால் இது யோகத்தை தரும். என்னென்னா அசுவ குருவும் தேவ குருவும் பார்க்கறது யோகத்தை தரும். இந்த குருவோட ஏதாவது ஒரு தீய கிரகம் சூரியன் அல்லது ராகு கேது செவ்வா சேர்ந்து இருந்து சுக்கிரனை நேரடியாக சஷ்டாங்க பார்வையில் பார்த்து விட்டால் குழந்தை பெற்ற குழந்தையை பறிகொடுத்து பறிகொடுப்பாள். அதாவது பிள்ளை பிற பிறந்து அந்த பிள்ளையை வந்து இடையிலே பறி கொடுத்து விடுவாள். அப்போ இது வந்து என்னது, இந்த குழந்தைக்கு குழந்தைன்றது என்னது, ஒவ்வொரு மனுஷனுக்கும் குழந்தைன்றது குருதான். அப்போ சுக்கிரனுக்கு ஏழில் வெறும் குரு இருந்தால் இந்த சூத்திரம் அப்ளிகேபிள் ஆகாது. சுக்கிரனுக்கு எதிர்த்தாப்புல குரு இருந்து ராகு கேது சுக்கிர இது செவ்வா இது போன்ற தீய கிரகங்கள் சேர்ந்திருந்தால் குழந்தையை பெற்று பறி கொடுப்பாள். அப்படின்னா பறி கொடுப்பாள்னா நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதுக்கடுத்து இப்போ சுக்கிரனை வந்து இங்கே ஓடுவோம். சுக்கிரனுக்கு ஏழில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஓகேவா? இந்த சுக்கிரனுக்கு ஏழில் சனியோ சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தால், ஏழாம் இடத்துல சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருடைய மனைவி அவனுடைய கண்ணுக்கு முன்பாகவே பிற ஆண்களுடன் தவறான பழக்கத்தில் ஈடுபடுவாள். பார்த்துக்குங்க, சுக்கிரனுக்கு ஏழுல சனி செவ்வாய் இருந்தால் இது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா பெண் பிற ஆண்களுடன் தொடர்பில் இருப்பாள். இதே இது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இதே மாதிரி அமைப்பு இருக்குன்னா கணவன் பிற பெண்களோடு, அதாவது மனைவிக்கு முன்னாடியே கணவன் பிற பெண்களோடு உறவாடுவான். அப்போ பார்த்துக்குங்க, இந்த சஷ்டாங்க பார்வை சுக்கிரனிலிருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா நீங்கள் கட்டாயம் எழுத்தாப்புல இருக்கிறத பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு? சனி திசை நடக்குது அப்படின்னா சனிக்கு இப்போ சனி திசை நடக்குது அப்படின்னா நீங்கள் சனிக்கு வந்து ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே. இப்போ சனி வந்து இங்கே பகை வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஓகேவா? இங்கே வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சனிக்கு எட்டில் சூரியன் இருந்தால் அந்த திசையில் அவருக்கு மரணம் உறுதியாக நிகழும்ன்றான். சாவது மெய்தான் கண்ணே சனிக்கு எட்டில் ரவி இருக்க. அப்போ சனி திசை வரும்போது சூரியன் எங்கே இருக்கு அப்படின்றத நீங்கள் கவனம் கொடுத்து பார்க்கணும். அந்த திசாபுத்தி நடக்கும்போது அந்த திசாபுத்திக்கு புத்திநாதன் எத்தனாவது இடத்துல இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். இப்போ சனி திசை நடக்குது, அவருக்கு வந்து இப்போ இங்கே வந்து என்னது சனி திசை செவ்வாய் புத்தியில் விரயம். ஏன்னா சனிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. அப்போ சனி திசாநாதன் சனி, புத்திநாதன் யாரு? செவ்வாய். அப்போ சனிக்கு எத்தனாவது இடத்துல இருக்குது? பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது அவருக்கு சனி திசையில் செவ்வாய் புத்தியில் விரயம் ஆகும். அப்போ தேவையில்லாத செலவுகள், விரய செலவுகள், வீடு விற்பனையாவது போல, தொழிலில் நஷ்டம் அடைவது போல அனைத்தும் நடக்கும். அப்போ கிரக பார்வையில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால நீங்கள் வந்து சுக்கிரனுக்கு எதிர்த்தாப்புல யார் இருக்கா அப்படின்றத தயவு செய்து பாருங்கள். இதை குறித்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் செயல்படுத்துங்க, கரெக்டாக இருக்கும். ஓகேவா? நன்றி, வணக்கம்.